வைகோ உங்களை என்ன சொன்னார்? சாதிக் பாட்சாவை கொன்னது நீங்களே தான்னாரு. ஒரு நான் சாதாரண வட்ட செயலாளருக்கு தெரிகிற விஷயம் கூட அவருக்கு தெரியாது. உங்களை ஸ்ரீலங்கானா என்னன்னு கேட்பார், இலங்கைன்னா ஸ்ரீலங்காம்பார், அவருக்கு ஒன்றுமே தெரியாதுன்னெல்லாம் பேசினார். அப்படிப்பட்ட வைகோ வந்து இன்றைக்கி உங்களுக்கு இவர் ஒரே இப்போ திராவிட கல்லூரியில் படித்த மாணவர்கள்ங்கிறீங்க. எண்பத்தி ரெண்டு வயசுலேயும் ரொம்ப இருபத்தெட்டு வயசு மாதிரி இளமையாக இருக்கிறாருன்னு சொல்கிறார். யார்? stalin. அவரே பாவம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வர நடக்க முடியாமல் இருந்தார். கோயிலுக்கு போகும்போது கூட அந்த படிக்கட்டு கூட ஏற முடியாமல் ஏறினார். அவர் இப்போ எண்பத்தி ரெண்டு வயசு இருபத்தெட்டு வயசுன்னு ஒரு புகழ்கிறார். அதனால் இருபத்தெட்டு வயசாகவே இருக்கட்டும். என்ன திருச்சியிலேருந்து மதுரையில் எப்படி நடந்து வர்றாருன்னு பார்ப்போம். ஒழுங்கான பத்திரிகையாளர்லாம் ரூபாய் வாங்காமல் ஒழுங்காக வீடியோ எடுத்தான்னா அவர் நடந்து வர்றாரா இல்லை வேனில் வர்றாராங்கிறது தெரியும். ஆனால் இதுவும் ஒரு சந்தர்ப்பவாத நடப்பயணம் வைகோ மேற்கொள்வதும் அது வந்து வெற்றிகரமாக முடிவு நடப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது வைகோ நடன பயணம். இல்லை அதில் நான் அந்த இந்த இதில் இன்னொன்று பேசியிருக்காரு stalin. அதை விட்டமே போதை மருந்தை பற்றி அங்கே போய் பேசிட்டார். என்னென்னா எல்லாம் இது பண்ணுறான் stalin ஆட்சியில் போதை மருந்து நடமா எல்லா இடத்துலையும் இருக்குது, காவல்துறை ஒன்றுமே பண்ணலன்னு திட்டுறாங்க. அவர் அங்கே போய் வேறு ஆள் திட்டுறார். இவருக்கு போலீஸ் ஆஃபீஸில் கூப்பிட்டு என்ன அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லணும்ல. அங்கே போய் கமலஹாசனை திட்டுறாரு. யார்? stalin. கமலஹாசன் எவ்வளவு உங்களுக்கு விசுவாசமாக இருந்தார், உங்கள் பையனுக்கு வந்து விசுவாசமாக இருந்தார், உங்களுக்கு விசுவாசமாக இருந்தார், பிரச்சாரம் பண்ண போகிறேன்னாரு. அவருக்கு ஏன் இப்போ கமலஹாசனை போய் திட்டலாமா? என்ன சொல்கிறாருன்னா, கமலஹாசனை சில படம் எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்து எடுக்கணும், வந்து அதனால தான் போதை இது கூடுதுங்கிற.
கலைத்துறை சார்ந்தவங்க பொறுப்புணர்ச்சியோடு தங்களுடைய படைப்புகளை உருவாக்கணும். போதையின் தீமைகளை சொல்றது தப்பில்லை, அதை குளோரிஃபை பண்றது ஒரு தலைமுறையே சீரழிச்சிரும்.
எதை சொல்கிறாருன்னா, சமீபத்தில் கமலஹாசன் வந்து அவருடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து விக்ரம்னு ஒரு படம் எடுத்தார், லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன். அதில் வந்து ஃபுல்லாக அந்த போதை மருந்து எல்லாம் வரும். அந்த படம் எடுத்ததுனால தான் அவங்க எல்லாம் அங்கே கெட்டு போகிறாங்களாம். அந்த மாதிரி படம் எடுக்கிறதுனால அவங்கெல்லாம் யோசிக்கணும் அப்படிங்கிறது. இப்போ சினிமாவில் கொலை காட்சியெல்லாம் வரும். அப்போ மற்றவன் கொலை பண்ணுறதெல்லாம் அந்த சினிமாவில் கொலை காட்சியை பார்த்தா கொலை பண்ணுறான், அது மாதிரி சொல்கிறார். கமலஹாசன் படத்தில் வந்ததுனால எல்லாம் அப்படி தான், இந்த சினிமா தான் கெடுக்குது அப்படிங்கிறது. அதுக்கடுத்தது மத்திய அரசாங்கத்தை தாக்குறாரு. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்யும்? மத்திய அரசாங்கம் வந்து நாங்களும் சேர்ந்து வேலை பார்க்கணும், வெளிநாடுகள்லேருந்து கடத்தப்பட்ட வருது, அதெல்லாம் தடுக்கணும் மத்திய அரசாங்கம்னு அவங்க தலையில் தூக்கி போட்டு.
போதைப் பொருட்களுடைய பழக்கம் என்பது மிகப்பெரிய நெட்வொர்க். அந்த நெட்வொர்க் அழிக்க மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் இணைஞ்சு செயல்படணும்.
ஏராளமான போதை வஸ்துகள் நாட்டுக்குள்ள வருது.
வெளிநாட்டிலேருந்து வருது ஒத்துக்கிறோம். ஆனால் உள்நாட்டிலேயே இப்போ சமீபத்தில் ஒரு லட்சம் மாத்திரை பிடிச்சிருக்காங்க. எங்கே கடை, அது காஞ்சிபுரம் அந்த பக்கத்தில், அதை சுற்றி வேலூர் எல்லாம் மாத்திரையை பிடிச்சிருக்காங்க. எல்லாம் மெடிக்கல் ஷாப்பில் விற்கிது ஒரு லட்சம் மாத்திரை. இது என்ன வெளிநாட்டிலேருந்து இதில் யா கடத்து வராங்க? இல்லை மாத்திரையை பற்றி விக்ரம் படத்தில் எங்கே சொன்னாங்க? அது ஒரு வகையான இப்போ போதை மருந்து ஓடுதில்லை. கஞ்சா பயிர் தமிழ்நாட்டிலே விளையுதே, அதுக்கு என்ன பண்ணுறது? அது என்ன வெளிநாட்டில் இருந்தால் வந்தாங்க? அதனால் உங்கள் உங்கள் முதல்ல திரும்பி பாருங்கள். நீங்கள் உங்கள் ஆட்சியில் வந்து நேர்மையாக இருங்கள். காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு இது பண்ணுறதுக்கு தான், வேண்டிய அளவுக்கு வேண்டாத அளவுக்கு இது பண்ணுறதுக்கு காவல்துறை, எவனாச்சும் போராட்டம் நடத்துனா உதைக்கிறதுக்கு காவல்துறை, அதுக்கு தானே வச்சுருக்கீங்க. அப்புறம் எங்கே போய் உங்களுக்கு இப்போ இதெல்லாம் பிடிக்கிறது போதை மருந்து? அதனால் stalin சொல்கிறோம், ஒழுங்காக ஆட்சி பண்ணுங்கள். போலீஸை வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேலை வாங்க தெரியலன்னா விட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு சினிமாக்காரன் மேலேயும் கமலஹாசன் மேலேயும் இவங்க தான் போதை மருந்துக்கு காரணம்னு மத்திய அரசாங்கம் மேலேயும் குற்றம் சொன்னால் மக்கள் உங்களை தான் கேலியாக பார்ப்பாங்க அப்படிங்கிறத ஸ்டாலினுக்கு சொல்ல. இன்னும் திருந்துற மாதிரி இல்லையே. நீங்கள் எப்படி போதை மருந்து வருதுங்கிறது உங்களுக்கு அடிப்படை விஷயமே தெரியலையே. அதனால் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. கப்பல்லெல்லாம் வந்து போதை மருந்து இறங்குது, அரசியல்வாதியெல்லாம் பணம் வாங்குறாங்கன்னா அப்போ எனக்கு செய்தி வந்தது. அது இன்னும் போகுதா இன்னும் தெரியலை. ஒருவேளை அப்படி இருந்த இருந்தாலெல்லாம் நீங்கள் எல்லாம் அரசியல்வாதிகள்லாம் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தான் சொல்கிறேன், அதை மாற்றுங்க. அப்போ தான் சமுதாயம் உருப்படும். லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது போதை மருந்து கடத்தலில் அப்படிங்கிறது தான். ஜெயிலில் பார்த்தேன், சார் அஞ்சு கிலோ கடத்திட்டு வந்தேன் சாருங்கிறான். அஞ்சு கிலோவா? அஞ்சு கிலோ எங்கேருந்து வாங்குனீங்க? நான் எங்கே சார் வாங்கினேன்? ஒரு முதலாளி இருக்கான் சார், அவன்கிட்ட ஆயிரம் ரூபா சம்பளம் சார் எனக்கு. அவன் அஞ்சு கிலோ கஞ்சாவை கொடுத்து விட்டான் சார், வேலை போயிருமேனு கொண்டு வந்தேன். இப்போ அஞ்சு ஆயிரம் ரூபா சம்பளத்துக்காக என்னை வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷமாக ஜெயிலில் இருக்கேன். என் குடும்பம் சாப்பாடுக்கு கஷ்டப்படுறாங்க. முதலாளி என்ன ஆனான்? அவன் ஓடிட்டான் சார், என்னை பெயிலில் கூட எடுக்கலை சார். இது மாதிரி ஒரு பத்து இருபது பேர் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ போதை மருந்தில் ஜெயிலில் இருக்கிறவன்லாம் யாருன்னா தொழிலாளி தான் இருக்கான். முன்னாடி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் இருபது பேரை செம்மரத்தை வந்து கடத்தினதுக்காக சந்திரபாபு நாயுடு இருக்கும்போது சுட்டு கொன்னாங்க. இருபது பேரும் வேலை பார்த்தவன் தொழிலாளன். அந்த சந்தன மரத்தை கடத்தி வர சொன்ன முதலாளி பிடிபடவே இல்லை. போதை மருந்து கதையும் அப்படி தான். இன்டர்நேஷ்னல் லெவலில் இருப்பான், ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிப்பான், நூற்றுக்கணக்கான கோடி சம்பாதிப்பான். அவன் எவனுமே ஜெயிலுக்கு போக மாட்டான். போய் இந்த ஆயிரம் ரூபா சம்பளத்துக்கு ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வயிற்று பொழப்புக்கு போய் வாங்கி கொடுத்தவன் தான் உள்ளே போவான். அதனால் இதெல்லாம் ரிசர்ச் பண்ணணும் stalin. அதெல்லாம் உங்களுக்கு போதை மருந்துனா அது என்ன பேர் கூட உங்களுக்கு தெரியாது. கஞ்சாவை தவிர உங்கள் மந்திரிங்க யாருக்குமே கஞ்சாவை தவிர எதுவும் தெரியாது. ரொம்ப லேட்டஸ்ட்டு டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு இப்போ. அப்படியே பவுடரை வச்சு மூந்து அப்படி இது பண்ணுறான், அப்படி நெருப்பு ஒன்று வச்சு அப்படியே அந்த புகையை அப்படி உள்ளே இழுக்கிறான், அதில் போதை. இன்னும் ரொம்ப அட்வான்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரியும், எங்கேருந்து வருதுன்னு எப்படி தெரியும்?
இப்போ இவங்க அரசாங்கம் ஒரு சிகரெட்டை எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்க போகிறாங்களாம். மத்திய அரசாங்கம் வரி போடுறாங்க. எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்றா ஐடிசின்னு சிகரெட்டு கம்பெனி மூட போகிறான். சிகரெட்டு குடிக்கிறது கெடுதல் தான், அதுக்காக எழுபத்து அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்க, சாராயம் கெடுதல் தான், அதுக்குன்னு ஒரு குடிக்கிற குரூப் இருக்குல்ல. அதனால் அவங்கள ஒரு சிகரெட்டை எழுபத்தி ரெண்டு ரூபான்னு விற்றா எவன் இதாகும்? அதனால் சரியான புரிதல் இல்லை உங்கள் யாருக்குமே, அரசியல்வாதிகளுக்கு. எப்படி ஒழிக்கணும் என்ன இது பண்ணணுங்கிறது புரிதல் இல்லை. அதைத்தான் stalin வந்துக்கிட்டு படம் எடுக்கிறவன் தான் கெடுக்கிறான்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. கன்னியாகுமரியில் ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு சேகர்பாபு போகிறாங்க. சேகர்பாபுவை பார்த்தோன்னா இந்த சாமி கும்பிட்றாங்க, பாரத மாதாவுக்கு ஜெயிங்கிறாங்க. என்ன கோபம் வருது, அடிக்க போகிறாரு, நான் கெட்ட வார்த்தையாக சொல்லிட்டாரு. இந்த வீடியோ பாருங்க. எல்லாத்தையும் இங்கே வாடா நேருக்கு நேரம் வாடாங்கிறாரு. என்ன சேகர்பாபு ஒழியன்னு சொன்னால் வாடா நேருக்கு நேரம் வாடாங்கிறான், stalin ஒழியன்னு சொன்னால் வாடா நேருக்கு நேரம் வான்னு சொல்கிறான். அவன் பாரத மாதாவுக்கு ஜெயினா நேருக்கு நேரம் வாடா என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி பிரிவினைவாதிகள் அவங்க. அதோட சண்டை போடுறாரு. கன்னியாகுமரியை பற்றி அடிப்படை விஷயம் கூட தெரியாது அவருக்கு. கன்னியாகுமரி வந்து ரிலீஜியஸ் இதில் சென்டிமெண்ட்டு, அதை வந்து ஒரு சென்சிட்டிவ் ஏரியா. அங்கே வந்து ரிலீஜியஸ் இது உண்டு. கிறிஸ்தவர்கள் இந்துக்கள்னு சொல்லி எப்போவுமே ஒரு பிரிவு உண்டு. எலெக்ஷனில் அது எதிரொலிக்கும். எலெக்ஷன் வரும்போது ஒட்டுமொத்த கிறிஸ்டினும் ஒரு ஆளுக்கு போடுவாங்க, ஒட்டுமொத்த இந்துவும் கட்சி பார்க்காம போடுவாங்க. சென்சிட்டிவ் ஏரியா அது, மதம் சம்மந்தப்பட்டதில். அந்த மாதிரி இதுக்கு போகும்போது அவங்க உணர்வுகளை வந்து வாழ்கன்னு தானே சொன்னான், ஒழிகன்னு சொன்னால் கோவப்பட்ட பிறகு வாழ்கன்னு சொன்னதுக்கு அடிக்க போகிறார், வாடாங்கிறார். அப்போ இதுக்கு மட்டும் இவ்வளோ கோவம் வருது? உங்களுக்கு தான்ப்பா கேட்குறேன் திராவிட கூட்டத்துக்கு. இதுக்கு மட்டும் கோயிலில் போனீங்கன்னா அவன் பாவம் பாரத மாதாக்கு ஜெயினா அவன் நாட்டைத்தானே வாழணுங்கிறான். இது குதி குதிக்கிறீங்களே, அந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் இந்த ஈவேரா சிலையை உள்ளே வச்சு கடவுளை கும்பிடுவோன்னு முட்டாள்னு எழுதுனீங்களே, அப்போ அங்கே சாமி கும்பிடுறவனுக்கெல்லாம் எவ்வளோ கோபம் வரும். உங்களை என்ன அடி அடிக்கணும், என்ன இது பண்ணணும். நீங்கள் மட்டும் கோயிலுக்கு கோயிலுக்குள்ளே சாமியை திட்டுனவன் செருப்பால் அடித்தவன் சிலையை வைப்பீங்க. சாமியை செருப்பால் அடித்தவங்களை வந்து நீங்கள் வந்துக்கிட்டு கடவுளை கும்பிடுவோன்னு முட்டாள்னு எழுதி போடுவீங்க. அவங்களுக்கும் கோபம் வரக்கூடாது. ஆனால் பாரத் மாதாக்கு ஜெயினா உங்களுக்கு கோபம் வரும்னா என்ன அர்த்தம்? திராவிடம் உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கு திராவிடம்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் தானே. அதனால் திராவிடனாக இருக்கிறவன் சாமியை வெறுக்கணும்னு அர்த்தமா? எந்த திராவிடன் சாமியை வெறுத்தான்? உங்கள் ஈவேராம வழியில் வந்துக்கிட்டு நீங்கள் தான் சாமியை வெறுத்தீங்களே ஒழிய எந்த திராவிடனும் எந்த தென் மாநிலத்தில் இருப்பவர்களும் க கடவுளை வெறுத்ததில்லை. போய் பாருங்கள், இங்கே ஆந்திராவில் பவன் கல்யாணம் அவர் பக்காவாக சாமி கும்பிட்ற ஒரு துணை முதலமைச்சராக இருக்கார். தெலுங்கானாவில் போய் பாருங்கள், சாமியை திட்டுவானா?
அது நீங்கள்லாம் திட்டினவங்க, அவங்க வாழ்கங்கிறான் அவங்க சைடை. அதுக்கு இந்த குதி குதிச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? சீக்கிரம் இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் தானே உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் போ போடக்கூடிய கூத்தாட்டமெல்லாம் இன்னும் ரெண்டு மாதம். அதனால் சேகர் பாபுவுக்கு சொல்கிறேன், அவர் சொன்னது அவங்க சொன்னதில் தப்பு இல்லை. பாரத் மாதாக்கு ஜெயின்னு நாங்களும் சொல்லுவோம். காரணம், அது நாட்டை வாழ்த்தக்கூடிய ஒரு வார்த்தை. திராவிடம் ஒழிகன்னு நாங்களும் சொல்லுவோம். அதுக்கெல்லாம் உங்களால் அடிக்க முடியுமா, இல்லை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படிங்கிற கருத்தை சேகர் பாபுக்கு உரைக்கணுங்கிறதுக்காக சொன்னேன், பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து எம்ஜிஆர் பேர் எடுத்துட்டாங்க. தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம்னு வச்சுருந்தார். எம்ஜிஆர் தான் ஆரம்பித்தார். அது மிக அருமையாக போயிட்டு இருக்குது. பல தமிழ் அறிஞர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் படித்து உருவானாங்க. பார்த்தாரு stalin, எல்லா இடமும் அப்பா பேரையும் வச்சுக்கிட்டு இருக்கோம், இது போய் எம்ஜிஆர் பேரில் இருக்கன்ட்டு எம்ஜிஆர் படத்தையே எடுத்துட்டார். எடப்பாடி குதித்தெழுந்துட்டார். தொலைச்சி பெருமையாங்கிறார் உங்களை. இவ்வளோ வேகமாக எடப்பாடி பேசி பார்த்ததே இல்லை. எம்ஜிஆர் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியமாங்கிறார். அது எடப்பாடிக்கு சொல்கிறேன், நல்லது தான். நாளைக்கு அதிமுக பாஜக கட்சி கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னு வைங்க, கருணாநிதி பேர் எங்கெங்கே இருக்கோ எல்லாத்தையும் தூக்கிடலாமே, நீ தூக்கணும் இல்லையான்னு சொல்லி தூக்கிடலாம். அதனால் ஏன்னா எம் ஜெயலலிதா வந்தாங்க. கருணாநிதி உயிரோடு இருக்கும்போதே சென்னையில் ஒரு இதுக்கு கலைஞர் கருணாநிதி நகர், கே கே நகர்னு வச்சார். ஜெயலலிதா வந்து தூக்கலையே, அவர் பேரில் இருக்கட்டும்ட்டாங்க. நீங்கள் மட்டும் எம்ஜிஆர் பேர் இது பண்ணி தூக்குனீங்கன்னா என்ன அர்த்தம்? முதல்ல அது வந்து தமிழுக்கே ஒரு பல்கலைக்கழகம் முத முதல்ல உருவாகினது. அது அதுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது. இந்திரா காந்தி வந்தாங்க அந்த திறப்பு விழா அதுக்கெல்லாம். அதனால் அதை வந்துக்கிட்டு எம்ஜிஆரை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக stalin வந்து எம்ஜிஆருடைய படத்தை தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து எடுத்திருக்கிறார். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து. அவருக்கு நாங்கள் சொல்வது, உங்களுடைய தகப்பனார் பேரும் வருங்காலத்தில் அந்த யூபியில் அவன் யானை சிலையை பூரா தூக்குனான் பாருங்க, லெனின் சிலையை உடைச்சான் பாருங்க, அது மாதிரி உங்களுடைய தந்தையார் பெயரும் எல்லா இடத்திலிருந்தும் ஆட்சி மாற்றத்துக்கு பின் நீக்கப்படும். அதற்கு நீங்களே வழிகாட்டி விட்டீர்கள். அதனால் அதிமுக எடப்பாடி சொல்கிறோம், பொறுமையாக இருங்கள், செயலில் காட்டுங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, கருணாநிதி பேரில் இருக்கக்கூடிய அத்தனை இதையும் தூக்குங்க. அதற்கு வழிகாட்டி இருக்கிறார் stalin அப்படிங்கிறத அடுத்த கட்ட கருத்தாக பதிவு செய்கிறோம். அடுத்தது அப்பாவு. அப்பாவு என்ன சொல்கிறாரு, இப்போ நியூ இயர் பறந்துருச்சு, புத்தாண்டில் சட்டசபை கூட்டம் வைக்கணும். சட்டசபை கூட்டத்தில் வந்து முதல் கூட்டத்தில் வந்து கவர்னர் உரையாற்றுவார். பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு ஆண்டின் முதல் கூட்டத்தில் ஜனாதிபதி வந்து உரையாற்றுவார். அது ஜனாதிபதி உரை, இது கவர்னர் உரை. ஆனால் கவர்னர் உரைன்னு தான் பேர். இந்த இந்த கூட்டம் எழுதி கொடுக்குறத அவர் வந்து வாசிக்கணும். எல்லா கவர்னரும் என்ன பண்ணுவாங்க, கொடுங்கப்பா ஆமாங்க. இவன் வந்துக்கிட்டு என்ன எழுதுவாங்க, இந்த ஆட்சி ஈவேரா வழியில் செயல்படுகிறது. கவர்னரும் சொல்லுவார், இந்த ஆட்சி ஈவேரா வழியில் செயல்படுகிறது, இது கருணாநிதி அவர்களின் பொற்கால ஆட்சி, அதை அதனுடைய இதனுடைய பிரதிபலிப்பு தான் stalin தலைமையில் இருக்கும் ஆட்சி எழுதுவாங்க. அதையும் படிப்பார், கருணாநிதி தலைமையில் இருக்கும் பொற்கால ஆட்சி அப்படின்னு அவங்க படிப்பாங்க. என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை படிப்பாங்க. இந்த கவர்னர் வந்தார், கருணாநிதியின் வழியில் நடக்கிறோம்னு அந்த வேலைலாம் வச்சுக்காதன்ட்டார். என்னையா கருணாநிதி வழியில் உழைக்கிறோம், தனி மனித துதி பாடாத, என்ன திட்டங்களை செய்ய போகிற அதை மட்டும் சொல்லு, மக்களுக்கான என்ன திட்டங்கள் செய்ய போகிற இந்த வருஷத்தில், இந்த வருஷத்தில் நீ செய்யக்கூடிய திட்டங்கள் என்ன, அதை சொல்வதற்கு தாயா கவர்னர் உரை. என்னையா துதி பாடிக்கிட்டு இருக்கீங்கன்னு கருணாநிதி பேர்லாம் எடுத்துட்டார் இவங்களா சொல். அப்புறம் சட்டம் ஒழுங்கு மிகச்சிற இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கூப்பிட்டார் கவர்னர், அப்பாவை, என்னையா நீ சட்டம் ஒழுங்கு மிகச்சிறப்பாக நடந்திருக்கிறதுன்னு எழுதிக்கிட்டு இருக்க, கோயம்புத்தூரில் ஆட்டோவில் குண்டு வெடிச்சிருக்கு, எல்லா இடமும் கொலை நடக்குது, கொள்ளையடிக்கிறாங்க, கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடுது, போலீஸுக்கு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, என்ன அடித்தான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸு சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டேங்கிறான், எனக்கே எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குதுன்னு அது என்ன போய் படிக்க சொன்னால் நான் என்ன முட்டாளா, அடியாதன்ட்டு. இந்த கூட்டம் பார்த்தது ரெண்டா நம்ம பொய்யெல்லாம் இது முன்னாடி சொன்னோம், அப்போ வந்த கவர்னர்லாம் பார்த்தாங்க, படித்தாங்க, இந்த ஆள் இப்படி பண்ணுறாரு. அப்புறம் கடைசி ஜெய்ஹிந்த்னு போட்டதை அடிச்சிட்டாங்க இவங்க. உடனே அவர் இங்கேருந்து என்ன எழுதினார், ஏன் ஜெய்ஹிந்த் அடித்த, நான் ஜெய்ஹிந்த்னு போட்டு அனுப்புன்ட்டார். இந்த கூட்டத்துக்கு அதுதான். அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, கவர்னர் வந்து உரை நடக்க போது, இந்த தடவையாவது கவர்னர் சட்டசபையின் மாண்பை காப்பாற்றுவார் என்று நம்புகிறோங்கிறான். சட்டசபை மாண்பை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கினவங்களே நீங்கள் தானப்பா. கவர்னர் உள்ளே வந்து உட்காராரு, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு பேண்ட் கோட்டு இதெல்லாம் போட்டு ஒரு டீசெண்டாக வந்து உட்காந்து பேசுகிறாரு. விசில் அடிக்கிறான், எல்லா எம்எல்ஏவும் விசில் அடிக்கிறான், கத்துறான், அவனுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இவர் இங்கிலீஷில் பேசுகிறாரு, ஒரு வேலைக்கும் திமுக எம்எல்ஏக்கும் ஒரு வேலைக்கும் இங்கிலீஷ் தெரியாது, அதனால் என்னத்தையோ பேசுகிறாருன்னு கத்திக்கிட்டு இருக்கான். சரி அவர் கிளம்புறாரு, இந்த பொன்முடி எந்திரிச்சு வெளில போடாங்க அப்படின்னு கையை காமிக்கிறாரு. அப்போ சட்டசபையின் மாண்பை கெடுத்தது யார்? நீங்கள். சட்டசபையின் மாண்பை காப்பாற்றினது யார்? அவர். ஏன்டா பொய்யெல்லாம் எழுதுறீங்கன்னு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் சொல்கிறாங்க நீ சட்டசபையின் மாண்பை காப்பாற்றுங்க. என்னத்தை நீங்கள் தான்ப்பா காப்பாற்றணும், உங்களால் தான் சீரழியுது. சட்டசபை மாண்பை எப்படி எப்படி சீரழிச்சிங்கன்னு கதை சொன்னேன்னு வைங்க, தமிழ்நாடே நாரிப்போம். உங்களை பற்றி இன்றைக்கி இளைஞர்களுக்கு தெரியாது. அந்த காலத்துலேருந்து சட்டசபையை நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, சட்டசபையில் என்னென்ன வேலை செஞ்சீங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். சொன்னால் நாரிப்போம். அதனால் எப்போதுமே சட்டசபையின் மாண்பை கெடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த உங்கள் கட்சி தான், உங்கள் எம்எல்ஏக்கள் தான். அதிமுக எம்எல்ஏக்கள் இருந்தாங்களே, எம்ஜிஆர் அப்படி கையை காட்டினாருன்னா வாயை திறக்க மாட்டாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது ஏதாச்சும் பேசுனா திரு ஜெயலலிதா இருக்காங்கனாலே அதிமுகக்காரங்க வாயை திறக்க மாட்டாங்க. உங்கள் கட்சி அப்படியா இருந்தது?
அன்பழகன் என்ன பண்ணார்? பழக்கடை அன்பழகன் இதில் சபாநாயகரே தூக்கி தனியாக உட்கார வச்சாரா இல்லையா? சீட்டை விட்டு தூக்கி எந்திரியான்னு அடிக்க போனாரா இல்லையா? சுப்பு, ஏ அவர் ரகுமான் ரகுமான் கான், இதே துரைமுருகன் என்ன ஆட்டம் போட்டாங்க. சட்டசபை மாண்பை கெடுத்தது யார்? சட்டசபை மாண்பை பற்றி பேசுவதற்கு அப்பாவுக்கு சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதை அப்பாவுக்கு வந்து பதிலாக சொல்ல விரும்புகிறோம்.